ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன போகிறோம்னா, இப்போ வந்து எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து எல்லாம் ஃபில் பண்ணுறோம். அதில் வந்து உங்கள் மொபைல் நம்பர் வந்து கொடுக்குறோம். எல்லார் மொபைல் நம்பருமே கொடுக்குறோம். அந்த மொபைல் நம்பருக்கு யாரும் ஓடிபி வந்து உங்களுக்கு வந்து வந்தால் நீங்கள் வந்து இந்த எஸ்ஐஆர் ஓடிபின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி ஓடிபி யாரும் கேட்டால் நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னா, நாங்கள் வந்து எஸ்ஐஆர் கிட்ட நாங்கள் வந்து கொடுப்போம் அப்படிங்கிறத அலுவலகத்தில் வந்து நேர சென்று அங்கே கொடுப்போம். இல்லைன்னா பிஎல்ஓ அவர்களிடம் வந்து கொடுப்போம் அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்கள் தெளிவாக சொல்லிடுங்க. அதை மீறியும் நீங்கள் வந்து அவங்க வந்து ஓடிபி கேட்டாங்கன்னா நீங்கள் எந்த ஒரு ஓடிபியும் யாருக்கும் சொல்ல வேண்டாம். ஏன்னா வந்து பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் இந்த மாதிரி ஒரு இல்லீகல் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து இப்போ ஃபேக்காக வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. உங்களோட ஓடிபியை வச்சு நீங்கள் பணம் எடுக்கிறதுக்கான இதை வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து யாரும் உங்களோட ஓடிபியை வந்து யாருக்கும் சொல்ல வேண்டாம். இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.